ஓம் சரவணபவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமானின் அருளோடு அவருடைய பக்தர்களுக்கு அவர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறி நீள் ஆரோக்கியம், நிறை செல்வம், மன நிம்மதி எல்லாம் கிடைத்து எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் அருளோடு இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மக்களுக்கு எல்லாருக்குமே என்ன தேவைன்னா மனசுக்கு நிம்மதி. நிம்மதி எங்கேருந்து பிறக்குது? நமக்கு தேவையானது எல்லாம் தேவையான நேரத்தில் கிடைச்சிருச்சுன்னா நிம்மதி இருக்குது. ஆனால் பிரபஞ்சத்துடைய பேராற்றலுக்கு நாம் உட்பட்டு தான் வாழ்ந்துட்டுருக்கோம். பிரபஞ்சம் நமக்கு வாரி வாரி கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாலும் அதை பெறுவதற்கான தகுதி நமக்கு இருக்கான்னு பார்க்கணும். நம்மளோட கர்ம வினை பிரபஞ்சம் கொடுக்கறதையும் கடவுள் கொடுக்கறதையும் தடுக்கும் போது நம்மால் கஷ்டங்களை அனுபவித்து தீர்க்கக்கூடிய அந்த வழியை தவிர வேற எந்த வழியையும் தேர்ந்தெடுக்க முடியாமல் கஷ்டப்படுறோம். ஆமாங்க, நாம படக்கூடிய அனைத்து சங்கடங்களுக்கும் நம்முடைய கர்ம வினைதான் காரணம். ஆனால் நாம் வணங்கக்கூடிய முருகப்பெருமானை மனதார ஏற்று அவரை நம்பிக்கையோடு வாழும்போது நம்மால் பெறக்கூடிய மட்டுமல்ல, பெற முடியாதவைகளையும் முருகன் அருளால் நமக்கு கைக்கு வந்து சேரும்படி முருகப்பெருமான் அருள் செய்வார் என்பதில் எந்த விதமான ஐயமும் வேண்டாம். வாழ்க்கையில என்ன சோதனைகள் வந்தாலும் கடவுள் நம்பிக்கையை மட்டும் நாம கைவிடாமல் இருந்தா போதுங்க. நமக்கு தேவையானது தக்க தருணத்தில் கடவுள் அருளால் கைக்கு வந்து சேரும். முருகப்பெருமான் வெறும் தெய்வம் மட்டும் இல்லைங்க, அவர் நமக்கு ஊக்க சக்தியை அளிக்கக்கூடிய ஒரு வல்லமையை தரக்கூடிய தெய்வம். அவருடைய அருள் இருந்தா போதுங்க, அனைத்து விதமான சங்கடங்களும் நம்மை விட்டு அகன்று ஓடிவிடும். எதிரிகளினுடைய பயமும் நம்மை விட்டு விலகும். பயந்தாங்க மனுஷனுக்கு மிகப்பெரிய எதிரி. அதை துணிச்சலோட நாம எதிர்கொள்ளணும். வேலுடன் நிற்கக்கூடிய முருகனை நாம பார்த்தாலே போதும், நம்மளுடைய அந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத நம்மளால் உணர முடியும். நமக்கு தேவையான சக்தி, அறிவு, துணிச்சல் அனைத்தையும் முருகனின் வேலும் முருகப்பெருமானும் தந்தருள்வார்கள் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. வாழ்க்கையில எந்த விதமான சோதனைகள் வந்தாலும் சரி, நான் இது எல்லாத்தையும் என் முருகன் அருளால ஜெயிச்சு வருவேங்கிற தன்னம்பிக்கையை மட்டும் நாம் விட்டுடக்கூடாது. நம்மளுடைய முயற்சியும் நம்மளுடைய தன்னம்பிக்கையும் உடன் இருக்கும் வரை எந்த விதமான சங்கடங்களும் நம்மளை சரித்து விட முடியாது. முருகப்பெருமானுடைய 6 படை வீடுகளுமே பார்த்திங்கன்னா நமக்கு ஒவ்வொரு விதமான பாடங்களை கற்பிக்குது. பழனி மலையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது நமக்கு தன்னடக்கத்தை கற்றுக் கொடுக்கும். திருச்செந்தூர் முருகனை நாம் வணங்கும் போது நம்மளோட கடமைகள் என்ன அப்படிங்கிறத நமக்கு சரியாக உணர்த்தி அதை செவ்வனை செய்வதற்கு உதவுகிறார்.
சுவாமிமலை முருகனை நினைத்தாலே போதும், நமக்கு ஞானமும் அறிவும் தானாக வந்து சேரும். திருத்தணிகை முருகனை மனதால நினைச்சாலே போதுங்க, நமக்குள்ள ஒரு பாதுகாப்பு உணர்வு பெருகுவதை நம்மால் உணர முடியும். ஏன்னா திருத்தணிக்கு போயிட்டு வந்தாலே போதுங்க, நம்மளோட மனசு அமைதிப்படும், நமக்கு தேவையானவை அனைத்தும் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் முருகனை நாம் சேவித்த அந்த க்ஷணமே நமக்குள் அன்பு பெருக்கெடுத்து ஓடும். நமக்கு சுற்றி இருக்கக்கூடியவங்க என்ன மாதிரியான சங்கடங்களை நாம் கொடுத்தாலும், நமக்கு அவங்க என்ன கொடுத்தாலும் நாம் அவங்களுக்கு திருப்பி கொடுக்கறது அன்பா மட்டும்தான் இருக்கும். பழமுதிர்ச்சோலை இந்த முருகனை போய் நாம் தரிசனம் பண்ணால் நமக்குள்ள இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் மாறும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பழமுதிர்ச்சோலை போய் பார்த்தீங்கனாலே போதும், முருகனை பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் கோவில் வாசல்ல இருந்தாலே அந்த அழகான இயற்கை சூழ்நிலையும் அதோடு சேர்ந்து வரக்கூடிய அந்த இளந்தென்றல் காற்றும் முருகப்பெருமானின் அருளும் சேரும்போது நமக்கு ஒரு புதுவிதமான உத்வேகம் பிறக்கும். இப்படி முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் எல்லாமே நமக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையும் தந்தருளும். அதோடு சேர்த்து முருகனின் வேல் இருக்கிறதே, அதற்கு இருக்கக்கூடிய சக்தி அளப்பரியது. முருகன் அளவுக்கு முருகனின் கைவேல் நமக்கு எந்த விதமான சங்கடங்களாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய சக்தியை தரும். ஏனெனில் அது சக்தி வடிவேல். அன்னை பார்வதியால் முருகனுக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டு முருகனின் கையை அலங்கரித்து கொண்டிருக்கும் அந்த வேலும் மயிலும் சேவலும் துணையாக இருக்கும் வரை முருக பக்தர்கள் அனைவருக்கும் ஒரு குறையும் வராது. முருகான்னு சொல்லி அவருடைய பாதத்தை பிடிச்சிக்கிட்டு நாம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன தெரியுங்களா? அன்றாடம் நம்மளோட கடமையை சலிப்பில்லாம செய்யணும். சோம்பலை விட்டொழிச்சா மட்டுமே நம்மளோட கடமையை சரியா செய்ய முடியும். கனவு காணணுங்க, அந்த கனவை நிஜமாக்கிறதுக்காக நிறைய உழைக்கணும். என்ன தடைகள் வந்தாலும் சரி, அந்த இடத்துல நாம நின்றுடக்கூடாது. ஓடு ஓடுன்னு சொல்லி நம்மளுடைய இலக்கை அடையும் வரைக்கும் முருகனை துணைக்கு அழைத்து கொண்டு ஓட வேண்டும். முருகா எனக்கு துணையா வாப்பான்னு சொல்லி நம்ம கூப்பிட்டா முருகன் வராமலா போயிட போறாரு? கூப்பிடுங்க. எந்த ஒரு செயலை தொடங்குறதுக்கு முன்னாலையும் முருகா எனக்கு துணையா இருங்க, உங்க அருள் இருந்தா மட்டும்தான் இந்த விஷயத்துல என்னால ஜெயிக்க முடியும்னு சொல்லி நீங்க வேலைக்கு போனாலும் சரி, ஏன் கடைக்கு போனா கூட முருகனை துணைக்கு கூப்பிடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் முருகன் தூண்டுகோலாய் இருப்பார். முருகன் உங்களுக்கு உறுதுணையாக துணைக்கு வருவார். அதுக்கப்புறம் என்னங்க, நீங்க பயணப்படக்கூடிய பாதையில முருகன் துணை இருந்தா அந்த பாதை நிச்சயமா வெற்றி பாதையாக அமையும். உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் தீரும். முருகனை நம்பியவர்களை முருகன் கைவிட்டதாக சரித்திரமே இல்லை. முருகன் அருளோடு அவன் தாள் வணங்கி அவனுடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழலாம். ஓம் சரவணபவ. மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா.
ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, குமரவேல் முருகனுக்கு அரோகரா, வடிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.